அகில மீடியாவின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் அடுத்த காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படுமா இல்லையா என்ற மிக முக்கியமான கேள்விகளுக்கு நடுவே இன்றைய நாளில் கத்தார் வெளிவிவகாரத்துறை ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். சிரியாவுக்கு ஒரு கடுமையான எச்சரிக்கையை இஸ்ரேல் விடுத்திருக்கின்றார்கள். ஈரான் அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பாக மீண்டும் பதற்றம். நியூயார்க்கின் முக்கியமான பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கின்றது. இது சார்ந்த செய்திகளையும் உலகில் நடைபெற்ற பிந்தைய நிலவரங்களையும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசா போர் நிறுத்தம், இது குறித்து நாங்கள் தொடர்ச்சியாக பேசி வருகின்றோம். அமெரிக்காவும் கத்தாரும் எகிப்தும் கடந்த ஒரு மாத காலமாகவே காசாவில் ஒரு போர் நிறுத்தம் ஏற்பட்டுவிடும், இன்று ஏற்பட்டுவிடும், நாளை ஏற்பட்டுவிடும், அடுத்த வாரம் ஏற்பட்டுவிடும் என்று அறிவிப்புகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்களே தவிர கடந்த இரண்டு மாத காலமாக பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் எந்த ஒரு போர் நிறுத்தம் தொடர்பான ஒரு தீர்க்கமான அறிவிப்பும் வெளியாகவில்லை. இந்த சூழ்நிலையில் இது தொடர்பான இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தைகளுக்காக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்திக்க இருப்பதாக கத்தார் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றார்கள். கத்தாரினுடைய வெளியுறவு அமைச்சர் நேரடியாக அமெரிக்காவுக்கு சென்று ட்ரம்பை சந்திப்பார் என்ற செய்தியை வெளியிட்டிருப்பதுடன் ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல்தானி காசாவில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் குறித்து அமெரிக்க ஜனாதிபதி இன்றைய தினம் சந்திக்க இருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இதை அல் ஜசீரா அரபிக் செய்தித்தளமும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஜூலை ஆறு முதல் டோஹாவில் நடைபெறும் ஹமாஸ் இஸ்ரேல் இடையிலான பேச்சுவார்த்தைகளில் சற்று தளர்வு ஏற்பட்டிருக்கின்றது. முழுமையான பின்னடைவு என்று சொல்ல முடியாது, தளர்வு ஏற்பட்டிருக்கின்றது. இரண்டு தரப்பிலுமே ஒரு இழுபறி நிலை. காசாவிலிருந்து ஆக்கிரமிப்பு படைகள் அகல வேண்டும் என்ற விடயத்தில் ஹமாஸும் சரி இஸ்லாமிய ஜிகாத்தும் சரி மிகவும் உறுதியாக இருக்கின்றார்கள். இந்த விடயத்தில் இஸ்ரேல் தொடர்ச்சியாக குழப்பியடிப்பதன் காரணமாக அமெரிக்க அதிபருடன் கத்தார் நடத்தும் சந்திப்பு ஒரு மாற்றத்தை கொண்டு வருமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அவ்வாறு ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டால் அறுபது நாட்கள் அங்கு போர் நிறுத்தம் ஏற்படும். அதற்கு பதிலாக இஸ்ரேலிய பணைய கைதிகள் படிப்படியாக விடுவிக்கப்படுவார்கள். காசாவில் ஒரு அமைதி ஏற்படும். காசாவில் இருந்து ஆக்கிரமிப்பு படைகள் அகன்று செல்ல வேண்டும். இதுதான் நிபந்தனை. இந்த ஒப்பந்தம் கச்சாத்திடப்படுமா இல்லையா என்பதை இன்னும் சில நாட்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஒருவேளை கத்தாரில் அமெரிக்க அதிபரை மன்னிக்க வேண்டும், கத்தாரினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அமெரிக்க அதிபர் ட்ரம்பை சந்தித்த பின்னர் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா? ஏற்பட்டால் உடனடியாக அவற்றை உங்களுக்கு அறியத்தர தயாராக இருக்கின்றோம். அடுத்து இஸ்ரேலிய இராணுவத்தினர் காசா போர் முனையில் மிகப்பெரிய விரக்தி நிலையில் இருக்கின்றார்கள் என்பதை தெரிவித்திருந்தோம். நீடிக்கக்கூடிய போர், ஒரு வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியாத நீண்ட போர், கடுமையான உயிரிழப்புகள், சர்வதேச ரீதியாக இஸ்ரேல் இராணுவத்தினருக்கு இஸ்ரேலுக்குள்ளும் இஸ்ரேலுக்கு வெளியேயும் ஏற்படக்கூடிய அழுத்தம் போன்றவற்றால் மிகப்பெரிய விரக்தி நிலையடைந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் தொடர்ச்சியாக தற்கொலை புரிந்து வருவதை நாங்கள் அறிவித்திருந்தோம். நாங்கள் செய்திகளை வெளியிட்டு மூன்று நாட்கள் செல்வதற்குள் கடந்த மூன்று தினங்களில் மூன்று வீரர்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை இந்த இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டிருக்கின்றார்கள். நான்கில் ஒருவர் தற்கொலை முயற்சிக்கு பின் ஆபத்தான நிலையில் இருக்கின்றார்கள். ஏறக்குறைய நான்கில் ஒருவர் என்று சொன்னால் நீங்கள் பார்த்தால் ஆயிரம் பேர் கொண்ட ஒரு படையணியில் இருநூற்றி ஐம்பது பேர் தற்கொலை செய்யும் மனநிலையில் இருக்கின்றார்கள். அதாவது இந்த யுத்தத்தினால் மிகப்பெரிய விரக்தி அடைந்திருக்கின்றார்கள். நீண்ட யுத்தம் இஸ்ரேல் இராணுவத்தினரை மிகப்பெரிய சோர்வுக்குள்ளாக்கி இருக்கின்றது. இது தொடர்பான விசாரணைகளை பாதுகாப்பு அமைச்சு உத்தரவிட்டிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். காசாவில் மக்கள் ஒருபுறம் கொல்லப்படுகின்றார்கள், மறுபுறத்தில் நெதன்யாகு அவனுடைய கூட்டாளிகள் அமைச்சர்களினுடைய அரசியல் நலனுக்காக அங்கு இஸ்ரேலிய இளைஞர்கள் யுவதிகளும் உயிரிழந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இஸ்ரேல் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் அவர்கள் எந்த ஒரு தீர்வும் இல்லாமல், எந்த ஒரு வடிகாலும் இல்லாமல் தற்கொலை செய்யக்கூடிய ஒரு விரக்தி நிலைக்கு வந்திருக்கின்றார்கள். நெதன்யாகுவையும் அவனது கூட்டாளிகளையும் வாழ வைப்பதற்காக அங்கு இஸ்ரேலியர்களும் இறந்து கொண்டிருக்கின்றார்கள், மறுபுறம் பாலஸ்தீனர்களும் கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த விடயத்தில் இஸ்ரேல் மக்கள் விழித்து கொள்ள வேண்டிய ஒரு நேரமாக இது பார்க்கப்படுகின்றது. அடுத்து ஏமனிலிருந்து கவுதிப்படை இன்றைய தினமும் நெகவ் பாலைவனத்தில் இருக்கும் இஸ்ரேலினுடைய இராணுவ தளத்தை குறிவைத்து துல்லியமான ட்ரோன் தாக்குதலை மேற்கொண்டிருப்பதாக யஹ்யா ஷாரி கவுதியினுடைய செய்தி தொடர்பாளர் செய்தி வெளியிட்டிருக்கின்றார். நெகேவ் பாலைவனத்தில் உள்ள இஸ்ரேலிய இராணுவ நிலைகள் மீது தாங்கள் மூன்று ட்ரோன்கள் மூலம் துல்லியமான தாக்குதலை நடத்தினோம். ஒரு ட்ரோன் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளால் இடைமறிக்கப்பட்டு அழிக்கப்பட்ட போதிலும் இரண்டு ட்ரோன்கள் துல்லியமாக சென்று ஐடிஎஃப் இராணுவத்தினுடைய தளங்களை தாக்கி இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக ஐடிஎஃப் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய ரேடார் கட்டுப்பாட்டு மையம் மிகப்பெரிய அளவில் சேதமடைந்திருக்கின்றது என்ற செய்தியை இன்றைய நாளில் கவுதிப்படையின் செய்தி தொடர்பாளர் விடுத்திருக்கின்றார். ஈரானினுடைய அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பாக ஒரு மிக முக்கியமான செய்தியை அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மன் போன்ற நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் விடுத்திருக்கின்றார்கள். ஏற்கனவே ஈரானுடன் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். ஈரான் அணுசக்தி தயாரிப்பில் ஈடுபடக்கூடாது, அணு ஆயுதங்களை தயாரிக்கக்கூடிய அளவுக்கு யுரேனியத்தை செறிவூட்டக்கூடாது. அதற்கு பதிலாக ஈரான் மீதான பொருளாதார தடைகள் நீக்கப்பட்டன. ஈரான் மீதான பல்வேறுபட்ட தடை முற்றாக நீக்கப்பட்டது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் அங்கு முதல் தடவையாக பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் தான் அந்த ஒப்பந்தத்தை முற்றாக குழப்பி அடித்திருந்தார். ஒபாமா காலத்தில் மேற்கொண்ட ஒப்பந்தம் ட்ரம்பின் காலத்தில் முற்றாக நீர்த்து செய்ய நீர்த்து போக செய்யப்பட்டது. அதன் பின்னரே ஈரான் வெகுண்டெழுந்து மிகப்பெரிய அளவில் யுரேனியம் செறிவூட்டலை மேற்கொண்டார்கள். ஈரானுக்கு எதிராக பல தடைகளை ட்ரம்ப் விதித்தார். இந்த நிலையில் மீண்டும் ஆனாவிலிருந்து ஆரம்பிப்பதைப் போல, ஆரம்பத்திலிருந்தே ஆரம்பித்திருப்பதைப் போல ஈரான் யுரேனியம் செறிவூட்டலை நிறுத்த வேண்டும். அதற்கு பதிலாக நாங்கள் ஈரான் மீதான தடைகளை நீக்குவோம். அல்லாது விட்டால் இரண்டாயிரத்தி பதினைந்து ஈரான் ஒப்பந்தத்தின் கீழ் வந்தபோது எவ்வாறு ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தடைகள் உட்பட பல தடைகளை நீக்கினோமோ அந்த தடைகள் அனைத்தையும் நாங்கள் மீண்டும் அமுல்படுத்த இருப்பதாக ஐரோப்பிய ஒன்றியமும் குறிப்பாக பிரான்ஸ், பிரிட்டன், ஜெர்மனி, அமெரிக்காவும் இணைந்து ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். ஆனால் ஒரு வேடிக்கை என்னவென்றால், அமெரிக்காவினுடைய தடைகளை, ஐரோப்பிய நாடுகளினுடைய தடைகளை, மேற்குலகத்துடைய தடைகளை தற்போது ஈரானும் மதிப்பதில்லை, ரஷ்யாவும் மதிப்பதில்லை, வடகொரியாவும் மதிப்பதில்லை. இத்தனை தடைகள் இருக்கின்ற பொழுதுதான் இவ்வளவு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை அவர்கள் உருவாக்கினார்கள். இத்தனை அமெரிக்க ஐரோப்பிய தடைகள் இருக்கின்ற பொழுதுதான் அவர்கள் இத்தனை கெபசோனிக் ஏவுகணைகளை உருவாக்கினார்கள், இத்தனை ரேடார் சிஸ்டங்களை உருவாக்கினார்கள், இத்தனை இராணுவ தளபாடங்கள், ட்ரோன்களை, ஏவுகணைகளை குறுந்தூரம், நீண்ட தூரம், நடுத்தரம் என மிகப்பெரிய அளவில் தயாரித்தார்கள். எனவே இவர்களுடைய பொருளாதார தடைகள் பெரிய அளவில் பாதிப்புகள் உள்ளது, இல்லை என்று சொல்ல முடியாது. இருந்தாலும் இவர்கள் நினைத்த அளவுக்கு ஈரான் மீதோ ரஷ்யா மீதோ இவர்கள் விதித்த பொருளாதார தடை பெரிய அளவில் வேலை செய்யவில்லை. ஏற்கனவே மிகப்பெரிய தடைகள் ஈரான் மீது விதிக்கப்பட்டிருக்கின்ற பொழுது புதியதாக என்ன தடைகளை இவர்கள் விதிக்கப் போகின்றார்கள் என்பதைப் போலத்தான் ஈரானின் செயற்பாடுகள் இருக்கின்றது. உண்மை நிலவரமும் அதுதான். ஏனெனில் எவ்வளவு தடைகளை விதிக்க முடியுமோ அவ்வளவு தடைகளை ஈரான் மீது இந்த ஐரோப்பாவும் அமெரிக்காவும் மேற்குலகமும் விதித்திருக்கின்றார்கள். மீண்டும் என்ன தடை இவர்கள் விதிக்கப் போகின்றார்கள் என்ற ரீதியில் ஈரான் தன்னுடைய அணுசக்தி செறிவூட்டல் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். ஐஏஇ அங்கு உளவு பார்த்து கொண்டிருந்தார்கள். ஐரோப்பா அமெரிக்க மேற்குலகத்திற்கு அவர்களை வெளியே தூக்கி வீசியிருக்கின்றார்கள். ஈரான் மீண்டும் முழுவீச்சில் அணு ஆயுதத்தை நோக்கி நடவடிக்கைகளை மேற்கொண்ட சூழ்நிலைத்தான் ஷினாபெக் முறையிலான மிக கடுமையான தடைகளை தாங்கள் அமுல்படுத்தப் போகின்றோம் என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த ஐரோப்பிய நாடுகளும் சரி மேற்கத்திய நாடுகளும் ஒரு விடயத்தில் தெளிவாக இருக்கின்றார்கள். காசாவில் இவ்வளவு பெரிய அளவில் படுகொலை செய்யக்கூடிய நாற்பத்தெட்டாயிரம் மக்களை படுகொலை செய்திருக்கின்றார்கள். அதில் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள், குழந்தைகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இத்தனை மருத்துவர்கள், சுகாதாரத்துறை ஊழியர்கள் போர்க்களத்தில் திட்டமிட்டு கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வளவு மனித சமூகத்துக்கு, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களை காட்டுமிராண்டித்தனமான இஸ்ரேல் மீது ஒரு தடைகளை மேற்கொள்வதற்கு இவர்கள் பரிசீலனை செய்து கொண்டே இருப்பார்கள், தடைகளை விதிக்க மாட்டார்கள். ஆனால் ஈரான் ஆக்கபூர்வமான விடயங்களுக்கு மட்டும் அணுசக்தியை பயன்படுத்தும் ஈரானை கட்டுப்படுத்துவதற்கு மிகப்பெரிய பொருளாதார தடைகளை விதிப்பதாக கூறுகின்றார்கள். எவ்வளவு பெரிய இரட்டை வேடத்தை இந்த ஐரோப்பிய நாடுகளும் மேற்கத்திய நாடுகளும் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இந்த விடயங்கள் திட்ட தெளிவாக காட்டுகின்றன. இஸ்ரேல் இவ்வளவு படுகொலைகளை செய்கின்ற போது இஸ்ரேல் மீது தடை விதிக்காமல் பரிசீலனை செய்பவர்கள் ஈரான் அணுசக்தி திட்டத்தில் வருகின்ற பொழுது ஈரான் மீது மிகப்பெரிய தடைகள் போடுவதாக அறிவிப்பது இவர்கள் யார் என்பதை ஒட்டுமொத்த உலகுக்கும் காட்டுகின்றது. இதன் பின்னரும் ஐரோப்பிய நாடுகள் குறித்து, மேற்கத்திய நாடுகள் குறித்து, அமெரிக்கா குறித்து நீதி நியாயம் பேசக்கூடிய நண்பர்கள், சிலர் கமெண்ட்ஸில் பதிவிடக்கூடிய நண்பர்கள், இதை நீங்கள் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும்.
அடுத்து சிரியாவில் நாங்கள் தெரிவித்திருந்தோம், சிரியாவில் இருக்கக்கூடிய ட்ரூஸ் இன மக்களுக்கும் அங்கு இருக்கக்கூடிய சொய்டா பழங்குடியின மக்களுக்கும் இடையில் ஒரு மிகப்பெரிய மோதல் சொய்டா பகுதியில் வெடித்தது. இந்த மோதல் கட்டுப்படுத்த முடியாத நிலையில் சிரியாவின் இடைக்கால இராணுவத்தினரும் அங்கு சென்றிருந்தார்கள். இந்த நிலையில் இஸ்ரேல் இன்று ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். சுவைதாவிலிருந்து சிரிய படைகள் பின்வாங்காது விட்டால் உங்கள் ஆட்சியை சில மணி நேரங்களுக்குள் வீழ்த்தி விடுவோம் என்று ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை இன்று சிரியாவுக்கு சென்றிருக்கின்றது இஸ்ரேலில் இருந்து. நாங்கள் குறிப்பிட்டோம், இஸ்ரேலுக்கு அடுவரடிகளாக இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு இந்த பிராந்தியத்தில் பாதுகாப்பு கொடுப்பதற்காக முயன்ற அல் ஜுலானி அரசாங்கத்தை செருப்பால் அறைந்திருக்கின்றது இஸ்ரேல். நீங்கள் எவ்வளவுதான் எங்களுக்கு அடிமைகளாக இருந்தாலும் எங்களுடைய நிலைப்பாடுகளில் மாற்றம் இருப்பதைப் போல நாங்கள் உங்கள் ஆட்சியை சில மணி நேரங்களுக்குள் வீசி விடுவோம், தூக்கி எறிந்து விடுவோம் என ஒரு மிரட்டல். அல் ஜுலானி போன்ற கொள்கையற்ற அமெரிக்க இஸ்ரேல் போன்ற நாடுகளுக்காக ஒட்டுமொத்த பிராந்திய நாடுகளின் நலனை புறந்தள்ளி செயற்படக்கூடியவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய பாடம். கடுமையான எச்சரிக்கையை இன்று இஸ்ரேல் விடுத்திருக்கின்றார்கள். அடுத்து ஆயிரக்கணக்கான ஆப்கானிஸ்தான்கள் பிரித்தானியாவுக்கு குடிபெயர்ந்திருக்கக்கூடிய தகவல் தற்போது வெளியாக இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஆப்கானிஸ்தானை விட்டு அமெரிக்க படைகள் வெளியேறுகின்றார்கள். தலிபான்கள் ஆட்சி பொறுப்பை முற்றாக ஏற்றுக்கொண்ட பொழுது அமெரிக்க இராணுவத்திற்கு ஆதரவாக செயற்பட்டவர்கள், தலிபான்களுக்கு எதிராக செயற்பட்டவர்கள், ஆப்கான் இராணுவத்துடன் இணைந்து செயற்பட்ட பலருக்கு மிகப்பெரிய ஒரு உயிராபத்து ஏற்பட்டது. ஆனால் அமெரிக்கா அதை பற்றியெல்லாம் அக்கறை கொள்ளாமல் நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று அமெரிக்க இராணுவ விமானங்களை எடுத்துக்கொண்டு அவர்கள் கிளம்பிவிட்டார்கள். இந்த நிலையில் பிரிட்டன் மிகப்பெரிய அளவில் ஆப்கானிஸ்தான் குடிமக்களுக்கு அடைக்கலம் கொடுத்த விவரம் தற்போது வெளியாக இருக்கின்றது. ஏறக்குறைய பத்தொன்பதாயிரம் பேரின் தனிப்பட்ட விவரங்கள் வெளியாகி இருப்பதுடன் நான்காயிரத்தி அஞ்சூறு ஆப்கானிஸ்தானியர்கள் பிரித்தானியா சென்றுள்ளதாகவும் வெளியான ஆவணத்தில் தலிபான்களிடமிருந்து அச்சுறுத்தல் உள்ள ஆயிரத்தி எண்ணூறு ஆப்கானிஸ்தான் இராணுவத்தினர் சிப்பாய்கள் அவருடைய குடும்ப உறுப்பினர்களுக்கும் பிரிட்டன் குடியுரிமை அடைக்கலம் கொடுத்திருக்கக்கூடிய தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. இதுவரை இந்த தகவல்கள் ரகசியமாக வைக்கப்பட்ட சூழ்நிலையில் தற்போது நீதிமன்றத்தில் ஒருவர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்ட கேள்விகளுக்கு அமைவாக அந்த தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. எனவே ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட ஆப்கான் மக்களுக்கு பிரிட்டன் குடியுரிமை வழங்கியிருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவினுடைய நேஜாக்கில் மிக கடுமையான மழை பெய்து வருவதால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதால் பல பகுதிகள் நீரில் மூழ்கியிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். வெள்ளப்பெருக்கின் காரணமாக நெடுஞ்சாலைகளுடனான போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே டெகாஸ் மாகாணத்தில் மிகப்பெரிய அளவில் வெள்ள அழிவு ஏற்பட்டு நூற்றுக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்ட பின்னர் அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான நேஜோக் நகரத்திலே மிகப்பெரிய அளவில் அங்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. நகரங்கள் நீரில் மூழ்கி இருக்கின்றன. மிகப்பெரிய ஒரு நெருக்கடியான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான உயிரிழப்புகள், அது தொடர்பான மேலதிகமான சொத்து இழப்பு விவரங்கள் இன்னமும் வெளியாகவில்லை. இந்த ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் இயற்கை அழிவுகள், அது காட்டுத்தீயாக இருக்கலாம், வெள்ளப்பெருப்பாக இருக்கலாம், சூறாவளியாக இருக்கலாம், பனிப்புயலாக இருக்கலாம், அமெரிக்காவில் மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருக்கின்றன. ஒரு நாட்டில் ஒரு மன்னனுடைய ஆட்சி நன்றாக இருக்கின்ற பொழுது அங்கு நல்ல விடயங்கள் எல்லாம் இயற்கை மூலம் நடக்கும் என்பார்கள். ஒருவனுடைய ஆட்சி அங்கு நல்ல முறையில் இல்லாத பொழுது அல்லது ஒரு அநியாயக்காரனின் கையில் அந்த நாடு சிக்கிவிட்டால் அந்த நாட்டில் மழை பெய்ய வேண்டிய நேரத்தில் மழை பெய்யாது, மழை பெய்யக்கூடாத நேரத்தில் மழை பெய்யும், சூறாவளி ஏற்படும், மண் சரிவு ஏற்படும், எரிமலை வெடிக்கும் என்று இயற்கையில் சொல்லி இருக்கின்றார்கள். ட்ரம்பினுடைய ஆட்சி வந்த பின்னர் தொடர்ச்சியாக அமெரிக்கா இயற்கை பேரழிவை சந்தித்திருப்பது இந்த ஆட்சி குறித்து இயற்கை என்ன சொல்ல வருகின்றது, மக்கள் என்ன சொல்கின்றார்கள் என்பதற்கப்பால் தெளிவாக தெரிகின்றது. நியூயார்க் சேத விவரங்கள் குறித்து விரைவில் நாங்கள் அடுத்த காணொலியில் அது தொடர்பான விடயங்கள் அறிந்தவுடன் உங்களுக்கு தர இருக்கின்றோம். அடுத்து ஸ்பெயினில் ஒரு மிகப்பெரிய உள்நாட்டு கலவரம் ஏற்பட்டிருக்கின்றது. வட ஆப்பிரிக்காவில் குடியேறிய மூன்று பேரால் வயதான உள்ளூர் வாசி ஒருவரால் தாக்கப்பட்டதாக கூறப்பட்டதை தொடர்ந்து ஸ்பெயினின் டோரோ பச்சோ நகரில் குடியேறிகளுக்கு எதிராக அங்கு இருக்கக்கூடிய மக்கள் ஒரு போராட்டத்தை செய்திருக்கின்றார்கள். அந்த போராட்டம் ஒரு கட்டத்தில் மோதலாக வெடிக்கின்றது. அங்கு குடியேற்றவாசிகளும் உள்ளூர் மக்களும் மிக கடுமையாக மோதிக்கொண்டார்கள். இந்த மோதலில் ஏறக்குறைய ஆறு பேர் கொல்லப்பட்டதுடன் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருந்தார்கள். இது தீவிர வலதுசாரி அணிதிரட்டலுக்கு வழிவகுத்திருப்பதுடன் பல ஆண்டுகளில் இல்லாத ஒரு கொந்தளிப்பான நிலை இருப்பதாகவும், தேசியவாதிகள், குடியிருப்பாளர்கள் மற்றும் குடியேறிகள் மோதிக்கொள்வதை தடுப்பதற்காக அங்கு தேவைப்பட்டால் அதிகளவான இராணுவத்தினர் போலீசாரை அனுப்ப வேண்டிய சூழல் ஏற்படும் என அந்த பிரதேசத்துடைய மேயர் தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே அமெரிக்காவில் மிகப்பெரிய உள்நாட்டு கலவரம் குடியேற்றவாசிகளை வெளியேற்றும் சந்தர்ப்பத்தில் இடம்பெற்றது. ஸ்பெயினிலும் அதுபோன்ற ஒரு கலவரம் குடியேற்றவாசிகள் உள்ளூர் மக்களை தாக்கியதாக தெரிவித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது விரைவில் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்படும் என ஸ்பெயின் அரசு தெரிவித்திருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.